Hallelujah.
இப்போ வந்து ஒரு டிராமா பண்ண போறோம். இப்போ பரலோகத்துக்கு போற ஒரு பஸ் பஸ் ஓகேவா? அதுல யாரெல்லாம் ஏறுறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ பலவிதமான மக்கள் இருக்காங்க. அதுல யாரு அந்த பரலோகத்துக்கு போறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். தம்பி தம்பி எங்க போற? டிக்கெட் எடுப்பா.
நாங்களாம்
நீ எதுல வேணாலும் டிக்கெட் எடுக்காம போ. ஃபர்ஸ்ட் இந்த பஸ்ல ஏறணும்னா நீ டிக்கெட் எடு, இது ரட்சிப்புங்கிற டிக்கெட் எடுக்கணும். ரட்சிப்பு இல்லப்பா, ரட்சிப்பு. ஏசப்பா உனக்கு தெரிஞ்சாதான் உனக்கு ரட்சிப்பு கிடைக்கும்.
ஏசப்பானா யாரு?
ஏசப்பான்னா யாரா? உனக்கு ரட்சிப்பு எல்லாம் இல்லை, போயிட்டு வா. தம்பி தம்பி எங்க போறீங்க? படம் பார்க்கவா? தம்பி இந்த பஸ் படம் பார்க்க போகல, பரலோகத்துக்கு போகுது. உனக்கெல்லாம் இங்க அளவு கிடையாது, போயிட்டு வா.
எங்கள்கிட்ட இந்த பஸ்ல விடல பொருள் எடுத்து போட்டு
பொருள் எடுத்து போடுறது. நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, உன்னெல்லாம் உள்ள விட முடியாது.
நான் போய் சிஎம் கூட்டு வருவேன்.
சிஎம் கூப்பிடு, பிஎம் கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு, உனக்கெல்லாம் இங்க அளவு கிடையாது, போயிட்டு வா.
வருங்காலம் பிஎம் வராரு வராரு. பிஎம்
உங்க பிஎம் யார் அவரு?
இவரு.
வருங்கால பிஎம்.
இந்த நாட்டுல லட்சக்கணக்கான பஸ் நம்ம தான்.
லட்சக்கணக்கான பஸ் விடு. இந்த பஸ்ல யாருக்கு டிக்கெட் கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும். உன்கிட்ட ரட்சிப்பு இருக்கா?
இல்லையே.
இல்லையா? அப்போ போயிட்டு வா. நீ சிஎம்மா இரு, பிஎம்மா இரு, ஃபர்ஸ்ட் ரட்சிப்பு வேணும். இல்லைன்னா போயிட்டு வா.
ஏ தம்பி, மான பிரச்சனை விட்டுருப்பா.
மானமா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், எனக்கு ஃபர்ஸ்ட் டிக்கெட் முக்கியம், ரட்சிப்பு முக்கியம், போயிட்டு வா.
ஏதாவது செல்வன் ஏதாவது பேர் இருக்கா?
செல்வனுங்கிற பேரு இல்லையப்பா, உன் பேரு இங்க இல்ல, அதனால உனக்கு சீட்டு கிடையாது.
முறுக்கு முறுக்கு
எங்க அப்பா எவ்வளவு பெரிய பாஸ்டர் தெரியுமா?
உங்க அப்பா பாஸ்டரா இருக்கட்டும், அதுக்கு என்ன, இங்கெல்லாம் சீட்டு கிடையாது, போயிட்டு
இப்படி இறங்கு நிற்க
எங்க அப்பா எவ்வளவு பேர் ரசிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா?
அதானே கேட்கேன்.
நீ ஃபர்ஸ்ட் ரசிக்கப்பட்டு வாப்பா, போயிட்டு வா.
லூஸாக இருக்குல்ல, பிடிச்சிட்டு தான் நிற்கும். எல்லாத்துக்கும்
ஜெரினுங்கிற பேர்.
நிற்காது நிற்காது.
ஆஹ் ஆமா தம்பி, ஜெரினுங்கிற பேர் இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு சீட்டு இருக்கு.
எடு எடுக்கல இல்லை.
ஆமா, எப்படி நீங்க இந்த ரட்சிப்பை அடைஞ்சீங்க?
ஏசப்பா சொல் பேச்சை கேட்டு நடந்ததுனால ரசிக்கப்பட்டேன்.
நவுட்ல அதை.
பரவாயில்ல, இதே மாதிரியே நீங்களும் ஏசப்பா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு நடங்க. பரலோகம் கண்டிப்பா உங்களுக்காக வெயிட் பண்ணுது.